உம்மு சலமா ரலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஓர் அடியார் தமக்கு ஒரு துன்பம் ஏற்படும்போது இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும் மக்ஃபுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப்லி கைரம் மின்ஹா. பொருள்: நாம் அல்லாஹ்வுக்குச் சொந்தமானவர்கள், அவனிடமே திரும்பச் செல்பவர்கள். அல்லாஹ்வே, எனக்கு ஏற்பட்ட சோதனையில் கூலியே தருவாயாக, எனக்கு இதை விடச் சிறந்ததை பகரமாகத் தருவாயாக என்று கூறினால், அவர் துன்பம் அடைந்ததற்காக அவருக்கு அல்லாஹ் நன்மையை வழங்கி அதைவிடச் சிறந்த ஒன்றை அதற்கு ஈடாக வழங்காமல் இருப்பதில்லை என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். என் முதல் கணவர் அபூசலமா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்தபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதைப் போன்றே நான் கூறினேன். அல்லாஹ் அபூசலமாவை விடச் சிறந்தவரான அல்லாஹ்வின் தூதரையே எனக்கு மாற்றாக கணவராக வழங்கினான். நூல் ஸஹீ முஸ்லீம் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து.